என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் நிச்சயமாக என்னை நீ விட்டு விடாதே. நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் நீ விரும்பிய வாழ்க்கை இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நாளைய பௌர்ணமியில் நிச்சயமாக நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் இருக்கும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய இந்த நேரம். இனி எல்லா சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை விரும்பியபடியே உனக்கு கிடைக்க இந்த வராகி அருள் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததற்கு எல்லாமும் இந்த தாயிடம் பதில் இருக்கிறது. நீ இழந்தது எல்லாம் உனக்கு தேவையற்றது என்பது, உன்னை வந்து சேர்ந்தது மட்டுமே உன் வாழ்க்கைக்குரியது என்பதும் உன் தாயானவள் தான் மட்டுமே அறிந்த உண்மையாகும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதை எல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வைத்துவிடு. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். உனக்காக நான் இனியும் வருவேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கதி கலங்கி கதி இழந்து எதுவும் இல்லை என்று எண்ணி நீ நிர்கதியாக நிற்கும் நேரத்தில் உன் தாயானவள் உன்னை தேடி வந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்பதை மறக்காதே. நீ யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கும் நேரத்தில் நான் உனக்காக உன்னை காக்க வந்திடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ எதற்காகவும் புலம்பி தீர்க்காதே. உனக்காக எல்லாமும் சரியாக நடக்கும் என்பதை நான் எப்பொழுதும் உனக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நிலைகளையும் நாம் அனுபவிக்க வேண்டும். சர்வ சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த வாழ்க்கையில் எதுவும் யாருக்கும் நடக்க வேண்டும் என்பது உனக்கு நான் கொடுக்கும் எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதை நீ மறக்க கூடாது. நல்ல காலத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்ற இந்த நேரம் அதிர்ஷ்டங்களையும் அதிசயங்களையும் நான் உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த நேரம் நான் உன்னோடு உன்னை தொடரும் இந்த காலம் நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர எடுத்துச் சொல்ல வேண்டும். என் தாய் என்னை காப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது அல்லவா? என் அம்மா எனக்காக எல்லாவற்றையும் கொண்டு வந்து என் கைகளில் சேர்ப்பாள் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது அல்லவா? அந்த எண்ணம் ஒன்றே போதும். இந்த ஒன்று உன் மனதிற்குள் நின்றால் போதும். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக உனக்கு எல்லாமுமே நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் எல்லா விஷயங்களும் சிறப்பான புரிதலை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுக்கும். எல்லாவற்றையுமே நீ யோசித்து பெற வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நம்பிக்கையோடு நீ உணர வேண்டும். இத்தனை காலம் என் பிள்ளை நீ எதையெல்லாம் இழந்தாயோ, யாரையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ உனது என்று நினைத்தாயோ, அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீ இழந்து கொண்டிருந்தாய் அல்லவா? சூழ்நிலைகள் உனக்கு இவர்களை எல்லாம் யார் என்று என்னவென்று அடையாளப்படுத்துகிறது என்பதை மறந்து விடாதே. இத்தனை நாளும் உன்னை சுற்றி இருந்து உனக்குள் எல்லா ஆச்சரியங்களையும் இந்த வாழ்க்கை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என்றோ உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பாடங்கள், இதுவரையிலும் உனக்கு கொடுத்த வேதனைகள் என்று ஒவ்வொன்றையும் நீ மேலும் மேலும் நினைத்து கலங்கியது எல்லாமும் போதும். உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு சென்றது எல்லாமுமே உனக்கு தேவையற்ற விஷயங்கள்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் இருக்கும் இந்த நொடிகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா சந்தோஷத்தையும் உறுதிபட உணர்த்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நமக்கு நல்லது நடக்கும், நம் வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் மட்டும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கண்கூடாக கண்டுகொள்வாய். என் பிள்ளைக்கென யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீ புலம்பினாய் அல்லவா? உனக்காக உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். உன்னை இந்த நிலையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மீட்டெடுத்து உனக்கான நேரங்களை எல்லாம் உன் வசமாக்கி நான் தந்து கொண்டிருக்கிறேன். அத்தனை விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அத்தனை உண்மைகளையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை நீ காணத்தான் வேண்டும். யார் உன்னை எதுவும் சொல்லிவிடாதபடி, யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவும் நினைத்து விடாதபடி உனக்கு ஒரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
இந்த நேரத்தை நாம் என்னவாக பார்க்கிறோம் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் நாம் நமக்கானவர்களாக யாரையெல்லாம் யோசிக்கிறோம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நடந்துவிட்டது, நம் வாழ்க்கையிலும் நமக்கு எதுவெல்லாம் கடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை பதறி துடிப்பதை எல்லாம் நிறுத்திவிடு. இனி உன்னோடு எப்பொழுதும் உன்னுடன் வருகின்ற இந்த தாயின் அன்பு ஒன்றே நிலையானது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை வழிநடத்தும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் என் பிள்ளை யோசிக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு உண்மைகளை தராமல் போகலாம். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் குழப்பங்களை கொடுக்கலாம். இது என்ன வாழ்க்கை என்று நீ யோசிக்கலாம். இத்தோடு நான் முடித்து விடலாம் என்று கூட உன்னை நினைக்க வைக்கலாம். ஆனால் கடைசியில் ஒரு நாள் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கை வாழ சொல்லும். அப்பொழுது நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதை மறக்காதே. உன்னை தேடிய விஷயங்கள் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மை எது, தீமை எது என்று உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை தெளிவுபட மீட்டெடுத்து கொண்டு வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலுமே இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது. எந்த சூழ்நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உன்னை தவிக்க விடாது. நீ எப்பொழுதும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். இந்த மனிதர்களை விட தெய்வம் எந்த இடத்திலும் அமைதியாக நின்று உனக்கு உதவி செய்யும் என்று. அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்குள் இருந்த நம்பிக்கையை நீ கைவிடாமல் இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை மன உறுதியோடு நீ பெறத்தான் வேண்டும். எதிலும் எதையுமே தொலைத்துவிட்டு வருந்தி கொண்டிருக்காதே. எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இத்தனை காலம் நீ யோசித்தது எல்லாமும் போதும். இனியும் அதிகமாக எண்ணி தவிப்பதற்கு எல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எதுவாக மாற நினைக்கிறாயோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறும். எப்படிப்பட்ட உறவுகள் வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அப்படிப்பட்ட உறவுகள் உன்னை தொடரும். உன்னை ஏமாற்ற நினைக்கின்ற உறவுகள் ஒவ்வொருவரும் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. ஒருவரை ஒருவர் ஏமாற்றுகிறார், ஒருவரை ஏமாற்றி கண்ணீர் சிந்த வைத்து அதிலிருந்து ஒரு நல்லதை அடைய முடியும் என்று ஒருவர் நம்புகிறார் என்றால் நிச்சயமாக அந்த உறவுகளை எல்லாம் ஒருபொழுதும் நாம் தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடாது. இந்த உறவுகளை எல்லாம் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நினைத்து நாம் வருந்தக்கூடாது.
என்னாலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து உனக்காக வாழ வேண்டிய நேரத்தை நீ எந்த நிலையிலும் விட்டு கொடுத்து விடாதே. ஒன்று மட்டும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். அம்மா மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தையே நம்மிடம் அழுத்தமாக சொல்கிறாள் என்றால் நிச்சயமாக அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ நல்லபடியாக நல்ல நிலைக்கு செல்வதை அம்மா மீண்டும் மீண்டும் உனக்கு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தையும் இந்த தருணத்தையும் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் காலம் இது. உன்னை சுற்றிலும் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு சரியாகவே நடத்தப்படும். நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை தெளிவுபட கொடுக்கக்கூடியது. என்னாலும் என் குழந்தை நீ விரும்பியதை எல்லாம் அடைந்து உனக்கு ஆசைப்படுகின்ற அத்தனை வாழ்க்கையையும் நீ மன நிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்தோடு உனக்கு நடக்கும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை எப்பொழுதுமே தெளிவோடு வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், ஆனால் நான் உனக்கு சொல்லக்கூடிய வாக்குத்தானே வேத வாக்கு. உன் தாய் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் தானே சந்தோஷத்தின் உச்சம். அப்படி இருக்கும் பொழுது சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இவர்களை எல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். எல்லோர்க்குள்ளும் ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது, எல்லோர்க்குள்ளும் ஒரு சிந்தனை இருக்கத்தான் செய்கின்றது. வேண்டும் என்றே மற்றவர்களை கெடுக்கவும், வேண்டும் என்றே மற்றவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை புரியவும் இவர்கள் எப்பொழுதும் எதையாவது எண்ணிக்கொண்டு வருந்திக் கொண்டுதான் இருக்க செய்கிறார்கள். இனி இதையெல்லாம் நாம் கடந்து வரத்தான் வேண்டும். இதையெல்லாமும் நாம் தெரிந்து புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உண்மைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை நாம் நிச்சயமாக என்னவென்று கண் திறந்து பார்க்க வேண்டும். நம்மோடு பழகுகின்ற மனிதர்களை நாம் அடையாளம் கண்டு கொண்டாலே நம் வாழ்க்கை நமக்கு கொடுப்பது முழுமையான வெற்றிதான். நம்மை சுற்றி இருப்பது எல்லாம் யார் என்று தெரிந்து கொண்டாலே அதுவே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரங்களும் இந்த காயங்களும் இனிமேல் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக சொல்ல வேண்டும், தெளிவாக நல்வழிப்படுத்த வேண்டும். சரியான விஷயங்களோடு உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நிலையையும் முழுமையாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே.
என்னாலுமே உனக்கு இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உறுதிப்படுத்திக் கொள்ளும் காலம் வரும். அதுவரையிலும் எதற்குமே என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. எதற்குமே என் பிள்ளை நீ வருந்தி தவிக்காதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கே உனக்கென்று நான் சொல்லும் எல்லா விஷயங்களும் நீ உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நாம் விரும்பியது போல மிக சரியான வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் சரி, சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுத்து உதவும், பல ஆச்சரியங்களை உனக்கு நல்லபடியாக தந்து உதவும் என்பதை நீ மறந்து விடாதே. எதை எதையோ எதிர்பார்த்தாய், ஏமாந்து போனாய், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ கற்றுக்கொண்டாய். இப்பொழுது மன நிறைவோடு ஒவ்வொன்றையும் நீ எதிர்கொள்ள பழகி இருக்கின்றாய். அது போதும். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ பதறிக்கொண்டு உன் வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து கொண்டிருக்காதே. நடக்கும் விஷயங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் எதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் எந்த விஷயத்திலும் மன தெளிவு கொண்டு நீ வாழ்ந்திட வேண்டும். அவர்கள் எதை நினைத்தால் உனக்கென்ன, நீ என்னவாகிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைக்கும். நீ என்ன நினைக்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிறைவாக்கும் என்பதை நீ நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி நான் இருப்பதை நீ உணர வேண்டும். நான் இருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான காலம் மட்டும் இந்த வாழ்க்கை நாம் விரும்பியதை சர்வ நிச்சயமாக நமக்கு கொடுத்து உதவுவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்காக வருவேன். நான் எப்பொழுதும் உன்னை அன்போடு அரவணைப்பேன் என்பதை நீ மறக்காதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் உனக்கே உனக்கென்று ஒவ்வொரு நிலைகளிலும் உன்னை ஆச்சரியப்படுத்த நான் வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கை உருவாக்கியதை நினைத்து சந்தோஷப்படு. தனிமைதான் பலரது உண்மையான முகத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும். தனிமைதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா இன்ப துன்பங்களையும் உனக்கு சரியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
சரியாகவே நான் இத்தனை காலமும் உன்னை வழிநடத்தி இருக்கிறேன் என்பதை நான் உணர்கின்றேன். இனியும் என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்தையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னை எப்பொழுதுமே நான் இருந்து காப்பேன். விடியும் பொழுது என் பிள்ளைக்கு வெற்றி பொழுதாக மாறுவதையும் நான் உனக்கு தெரியப்படுத்துவேன்.
என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபெற்று நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்றது. அதற்கான நாட்கள் சீக்கிரம் வந்துவிட்டது. இந்த தாயின் மீது நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கிறது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகின்றேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகின்றேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் தாய் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த தாய் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகிக்கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே பல பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அல்லவா? அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கு, உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கு எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாக தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய தாயின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள் கொடுக்கத்தான் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த தாயினுடைய சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவும் செய்யாமல் எல்லாவற்றையும் தாய் பார்த்து கொள்வார் என்று நீயாகவே எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது இந்த தாய் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த தாயினை மனதார நினைத்து கொண்டு உன்னால் எல்லாம் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் தாய் எனக்கு துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டு தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எல்லா எண்ணங்களையும் எப்பொழுதும் நீ நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நேர்மறையாகவும் மிக அழகாகவும் நீ இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை அப்பொழுது மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதேனும் தவறான எண்ணங்கள் இருந்தால் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். இனி எல்லாம் நடப்பது நன்மையாகவே உனக்கு நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.